இன்று பிறந்தநாள் காணும் யாதவ மகாசபையின் மாநில இளைஞரணி செயலாளரும் யாதவர் சமுதாய இளைஞர்கள் மனதில் வலம் வருகின்ற கதாநாயகன் எங்கள் அன்பு சகோதரர் பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக, வேளாளர் சமுதாய இளைஞர்கள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். யாதவர் சமுதாய மக்களுக்கு பந்தல் ராஜாவின் ஒரு அன்பான அறிவுரைகள். உங்கள் சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய சமரசம் இல்லாத சிறந்த களப்போராளியா தலைவராக இருக்கக்கூடிய பொட்டல் துரையாதவ் அவர்களை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்புவதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்கணும். ஏன்னா சமூகத்துக்காக செயல்படக்கூடிய தலைவர்களை தேர்வு செய்து அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தணும், அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். எந்த நேரம் இருந்தாலும் சமூகத்துக்கு ஒரு அநீதி இருந்தால் உடனடியாக அந்த இடத்திற்கு, பாதிக்கப்பட்ட இடத்திற்கு வந்து சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய, யாரையும் எதிர்க்கக்கூடிய, எந்த கட்சி தலைவருக்கும் எதிர்ப்பு காட்டக்கூடிய ஒரே சிறந்த களப்போராளி அண்ணன் பொட்டல் துரையாதவ் அவர்களே. நீங்க அவர் கரங்களை வலுப்படுத்தணும், அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற லட்சியத்தை ஒவ்வொரு இளைஞர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் சமீபத்தில் முத்தரையர் சமுதாய களப்போராளியாக இருக்கக்கூடிய கே கே செல்வகுமார் அவர்களுடைய பிறந்தநாள், அவர்களுக்கும் வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இந்த பிறந்த நாள்னா, ஒவ்வொரு சமூகத்துக்கும் போராடக்கூடிய போராளிகளை தேர்வு செய்து அவர்களை கரங்களை வலுப்படுத்தணும். எந்த ஒரு கட்சியில இருக்கிற நம்ம சமுதாய தலைவர்கள் வந்து நம்மள சமுதாயத்தை தூக்கி நிறுத்த போறது கிடையாது. ஆனால் சமுதாயத்தில் இருந்து எந்த கட்சியையும் சாராமல் எந்த கட்சியும் தன் சமூகத்துக்காக எதிர்க்கக்கூடிய ஒரு சிறந்த களப்போராளிகளை சட்டமன்றத்துக்கு அனுப்புவதுதான் ஒவ்வொரு சமூகத்துக்கும் உண்டான விடியல் அரசியல் அதிகாரம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக என்னோட மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.